Neethi devadhai செய்தி ஒளி ஒளிப்பதிவாளருக்கு நன்றி, வணக்கம். இதுவரையும் எந்த அரசியல்வாதியும் வந்து எங்கள் ஊரில் எந்த அடிப்படை வசதியும் செய்யவில்லை. ஓட்டு கேட்டு வருகிறார்கள், ஓட்டு கேட்டு முடிந்தவுடன் போய்விடுகிறார்கள். அடிப்படை வசதி பெண்களுக்கு கழிப்பறை, சாக்கடைகள், இந்த வசதி ஏகப்பட்ட வசதிகள் பராமரிப்பு இல்லாமல் கிடக்கிறது. இதனால் எந்த அரசியல்வாதி வந்து கேட்டாலும் அதற்கு தக்க பதில் சொல்ல மாட்டார்கள். இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் நாங்கள் பார்த்தோம், அரசியல்வாதிகளையும் பார்த்தோம். பார்த்துட்டு செய்வோம் செய்வோம் என்று ஒரு ஏமாற்றமாக போய்விடுகிறார்கள். அதனால் எங்கள் ஊருக்கு அடிப்படை வசதி இல்லை. அரசியல்வாதி ஓட்டு கேட்கத்தான் வருகிறார்கள், ஆனால் மக்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் பண்ணவில்லை. எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் சரி, மக்களுக்கு அடிப்படை வசதி நோக்கமாக கொண்டு அடிப்படை வசதியை பார்த்து செய்பவர்கள் தான் நல்ல அரசியல்வாதி. அது எந்த அரசியல்வாதியாக இருக்கட்டும், நான் கட்சி அடிப்படையில் பேசவில்லை. எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் ஊர் பொதுமக்களுக்கும் என்ன நன்மை நடக்கணும், என்ன எது நடக்கணும், ஒரு மாவட்டத்தில் ஒரு ஒன்றியத்தில் நடக்கணும் என்று கேட்கணும். அதை யாருமே கேட்கல சார். அதுவும் இல்லாமல் ம மல்லப்புரம் டு மயிலாடும்பாறை சாலை கிட்டத்தட்ட கொடைக்கானல் மலை சர்வே பண்ண காலத்தில் இதுவும் அதுவும் ஒன்றா சர்வே பண்ணது. கொடைக்கானல் மலையும் மயிலாடும்பாறை சாலையும் ஒன்றாக சர்வே பண்ணது. சர்வே பண்ணி இதுவரையும் வந்து எத்தனை எம்பிக்கள் வந்து நாங்கள் மயிலாடும்பாறை சாலையை போட்டு தருகிறோம், போட்டு தருகிறோம், போட்டு தருகிறோம்னு சின்ன பிள்ளைக்கு பிஸ்கெட் கொடுத்தது மாதிரி ஏமாற்றி உள்ளார்கள்.
இது எங்களிடம் முறை முறையிட்டீர்களா?
ஏகப்பட்டவரிடம் முறையிட்டோம். முறையிட்டு வந்த எம்பிகளும் நாங்கள் கட்டாயம் நீங்கள் ஓட்டு போடுங்கள், போன தடவை ஒன்றும் இல்லை. நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஓபிஎஸ் மகன் நின்றார். நான் உறுதியாக நூற்றுக்கு நூறு இந்த ம மல்லப்புரம் டு மயிலாடும்பாறை சாலையை போட்டு தருகிறேன் என்றார். அவர் போட்டு தருகிறார் தலையோ அவர் போன போக்கு தெரியவில்லை எங்களுக்கு. அது மாதிரி ஏகப்பட்ட ஆள் எங்களை ஏமாற்றமாக தான் நாங்கள் அடைகிறோம். இந்த மயிலாடும்பாறை சாலையை போடுவதற்கு தக்க உரிய அதிகாரிகள் மற்றும் முதலமைச்சர்கள் கவனத்தில் கொண்டு, மத்திய கவர்மெண்ட்டு இதை கவனத்தை கொண்டு எங்களுக்கு இந்த ரோடு சாங்ஷன் பண்ணி தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது எங்கள் வாழ்வாதாரம். இதில் இருந்து Theni Rajapalayam to shortcut road இது.
எத்தனை பேர் ஆட்சிக்கு வந்துட்டாங்க, இன்னும் எங்களுக்கு இந்த மயிலாடும்பாறை பாதையை மட்டும் ஓப்பன் பண்ணி விட மாட்றாங்க. ரோடு சீரமைச்சு தர மாட்றாங்க.
மயிலாடும்பாறைன்னா மல்லப்புரத்துலேருந்து மயிலாடும்பாறை.
மல்லபுரத்துலேருந்து மயிலாடும்பாறை.
மல்லப்புரம் டு மயிலாடும்பாறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது எடுத்த ரோடுன்னு சொல்லுமா
ஆமாம், ஏற்கனவே எங்களுக்கு மினி பஸ் வந்துச்சு. இப்போ அஞ்சாறு வருஷத்துக்கு மொதல் வந்துச்சு.
ம்.
வந்ததை நிப்பாட்டிட்டாங்க.
ஏன் நிப்பாட்டினாங்க?
அது என்னன்னு தெரில அவங்க.
தெரியல.
ஆமாம்,
இது இந்த சாலை சம்மந்தமாக நீங்கள் வந்து புகார் கொடுத்தீங்களா? கலெக்டர்கிட்ட புகார்?
நாங்களாம் புகார்லாம் கலெக்டர்ட்டெலாம் கொடுத்துட்டோம்.
சரிங்க. அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கலைங்களா?
எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டோம். அவங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. எங்களுக்கு பாதை.
இந்த சாலை எந்த ம- எத்தனை வருஷம்?
ஐயா. பல பல முறையும் மல்லப்புரம்
அங்கே பார்த்து பேசுங்க.
மல்லப்ப மல்லப்புரம் டு மயிலாடும்பாறை சாலை இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எடுத்ததுங்க ஐயா அந்த ரூட்டு.
அங்கே பாருங்க. ம் ம்
பல முறையும் மனு கொடுத்து பல முறையும் அரசியல் எத்தனை நபர்கள் வந்து மீண்டும் மீண்டும் அங்கே அங்கே ஆஃப் பண்ணி இந்த சாலையை செய்யாமல் செப்பனிட்டு வேலை செஞ்சு பஸ் போக்குவரத்தை துவங்காமல் நாங்கள் பல முறையும் கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்க ஐயா.
ம். எதனால வந்து இதை த- இதை இந்த நடவடிக்கை எதனால?
இது அரசியல்வாதிகளாக முட்டுக்கட்டை ஓட்டு ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் வனலக அதிகாரிகள் அனைத்து அனைத்து முட்டுக்கட்டை போட்டு இந்த ரோடை வந்து எந்த விதமான எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்து வேலை செய்யாமல் இதுவரை நடக்க.
ம். ம். எதனால முட்டுக்கட்டை போடுறாங்க தெரியுமா?
ஆமாம், எதனாலன்னா இந்த போக்குவரத்து வரும் போகும்னு சொல்லி அவங்கவங்க அமௌண்ட்டுகளை வாங்கிக்கிட்டு, சரி இது அரசியல்வாதிகளை அமௌண்ட்டுகளை வாங்கிக்கிட்டு அதை இதை சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இந்த
யாரு? இந்த ரோடு போட்டால் யாருக்கு பாதிக்குது? ஏன் இப்போ அமௌண்ட் வாங்க?
யாருக்கு பாதிக்குனாக்கா தேனி மாவட்டத்துக்கு பாதிப்பு ஆகின்ற காரணத்தினாலே அதையும் செய்கிறாங்க, அவங்களும் செய்கிறாங்க, அதுவும் செய்கிறாங்க. இதை ப இந்த அரசியல்வாதிகளே திட்டம் போட்டு
அவங்களே நிறைய லஞ்சம் கொடுத்து செஞ்சு இந்த பாதையை ஓப்பன் பண்ண விடாமல் வச்சுருக்காங்க. ஏற்கனவே எங்களுக்கு வந்துருச்சு பஸ்ஸெல்லாம்.
தேனி மாவட்டத்திலேருந்து இந்த ப பாதையை ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு வந்து நஷ்டீடு வருது. அதனால அவங்க லஞ்சத்தை கொடுத்து வந்து இங்கே ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த மல்லப்புரம் மயிலாடும்பாறை சாலையை ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆ
பொருள் வந்து பல வழியாக பொருள் அங்கிட்டு இங்கிட்டு போயிருன்னு சொல்லி அதை செய்யாமல் தடங்கள்.
ராஜபாளையம் போச்சுன்னா நமக்கு பா வியாபாரம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முட்டுக்கட்டை போட்டு.
வனசரகத்துலேருந்து உங்களுக்கு என்ன முட்டுக்கடை போடுறாங்க? அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
அணில் வருதுன்னு சொல்லி இப்போ சாம்பணியில் இருக்குது, அந்த அணில் இருக்குது, இந்த அணில் இருக்குன்னு சொல்லி பொய்யான தகவல்களை பொய்யான தகவல்களை கூறிக்கொண்டு இவர்கள் வந்து அதை அவங்களும் தடை போட்டு செய்ய விடாமல் தடுக்கிறார்கள்.
ம், எங்கே பார்த்து
அம்மா ஜெ ஏடிஎம்கே ஆட்சியில் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பஸ்ஸு ஒன்று வந்தது. அப்போ இந்த மாவட்டம் தேனி மாவட்டம் வந்து பிரிக்காமல் இருந்தது. பிரித்தாச்சு. பிரித்த பிற்பாடு ரெண்டு மாவட்டத்துக்கு கட்டுப்பட்டிருக்கு இந்த மலை. ரெண்டு மாவட்டத்துக்கு கட்டுப்பட்ட காரணத்தால் பஸ்ஸு அம்மா இருக்கும்போது வந்தது. வந்த உடனே வந்ததுமே திருப்பி இப்படியே போய் உசிலம்பட்டி வழியாக போய் தேனி போயிருங்க, மீண்டும் இந்த வழியாக பஸ்ஸு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை போட்டு பஸ்ஸை இப்படியே அனுப்பிட்டாங்க. அதுக்கு பிற்பாடு வந்து எந்த வண்டி வரல. இப்போ மற்ற மற்ற வண்டிகள்லாம் சாமானியில் இல்லைங்களா. திருவள்ளுவர் காலேஜ் பஸ்ஸு போய்க்கிருக்குது. இப்போ மயிலாடும்பாறை போகுதுங்க. மல்லப்புரம் டு திருவள்ளுவர் காலேஜ், அந்த காலேஜ் பார்த்துருப்பீங்க, நான் வந்து காலேஜ் போய்க்கிருக்குங்க. இவன் இதெல்லாம் எல்லாம் கண்டு தெரியுது. எங்கள் பஸ்ஸு கவர்மெண்ட் பஸ்ஸு போகும்போது, தனியார் பஸ்ஸு போகும்போது சாம்பணியில் இருக்குன்னு கூறிக்கொண்டே இருக்கார்கள். இது தடை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ரோட்டை வந்து எங்களுக்கு இப்போ செய்யக்கூடிய வேலை வந்து ரோட்டை அகலப்படுத்தி எஸ் வளவை வந்து செடியாக நேராக கொண்டு போய் இப்போ எஸ் வளவாக இருக்குது. அந்த இதை வந்து சரி பண்ணி லேசாக அருவி விட்டு எல்லாம் கரெக்ட் பண்ணி எங்களுக்கு பஸ்ஸு துவங்கணுங்க ஐயா. பஸ் போக்குவரத்து துவங்கணும். அதிகமாக ஜனங்கள் வந்து போக்குவரத்து இருக்குங்க ஐயா.
இந்த ரோட்டில் விபத்து ஏற்பட்டிருக்கா? இந்த இந்த சாலை
இல்லை, விபத்துலாம் கிடையாது. எந்த ஒரு விபத்தும் கிடையாது. வார எம்எல்ஏ பூரா
ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்க.
மல்லப்புரம் ரோடுக்கு எங்களுக்கு தாழ்மூடன் கேட்டுக்கொண்டு எங்களுக்கு கட்சி எல்லா கட்சிக்காரங்களும் வந்து வந்து சொல்கிறாங்க. ஆனால் எந்த இதுவும் எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு, நானும் சம்மதம் செய்ய போகிறேன். எந்த இதுவுமே கிடையாது சொல்கிறாங்க. ஆனால் இதுவரை செஞ்சதில்லை. எந்த ஒரு இதே வர்ற வருது வர வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் வர மாட்டேங்குது. ஏன் காரணம் என்ன காரணம் எங்களுக்கும் தெரியல. நாங்களும் சாதாரண மனுஷர் தானே, எங்களுக்கு என்ன தெரியும்? எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் பார்த்து அனுப்பின அரசியல்வாதியை வந்து செஞ்சால் மனசு வச்சா மட்டும்தான் வரும். இது யார் மனசு வச்சாலும் வரப்போகிறதில்ல. அதே உண்மை.
எந்த ஒரு வசதியும் இல்லை.
அடிப்படை வசதி இந்த மல்லப்புரம் கிராமத்தில்
அங்கே பார்த்து பேசு, அங்கே பார்த்து பேசு.
இங்கே இப்போ எம்எல்ஏ பண்டில் மல்லப்புரம் கிராமம் மேற்கு பகுதி எம்எல்ஏ பண்டில் நாடக மேடை ஒன்று பண்டு வந்து கட்டினாங்க. வயசு அடிப்படை வசதி எந்த ஒரு கழிப்பறை வசதி பெண்களுக்கு சாக்கடை டிச்சு அள்ளுறது, இந்த பாலம் தோண்டி கட்டி ஒரு மாதம் ஆச்சு.
எதுவுமே இல்லை.
இப்போ அது சரியாக செய்யலை. வந்து ரோடு டிச்சு எதுவுமே அள்ள கிடையாது. பிள்ளைகளுக்கு காய்ச்சல் நிறையா பரவுது. அது நாடக மேடை வந்து அவர் எம்எல்ஏ வந்து இப்போ தோண்டி எல்லாம் ரெண்டு தோண்டின மாதிரி இருக்குது. ஐயப்பன் திரு ஐயப்பன் ஐயப்பன் எம்எல்ஏ அவர் அவர் மண்ணில் தோண்டினது.
பி ஐயப்பன்.
பரிந்துரை கான்ட்ராக்ட் வந்து பஞ்சாயத்து போர்டு தலைவர் பெருமாள் பெருமாள் சுமதி பெருமாள் சுமதி அவங்க வந்து சுமதி பெருமாள் அவங்க அதில் செஞ்சது. ஆனால் இன்றைக்கி மேடையை கூட வந்து பாருங்கள், தோண்ட தோண்டின மாதிரி தான் இருக்குது. குழிதான் இருக்குன்னு மேடை இல்லை. இப்போ கரெக்டாக ஆறு மாதம் ஆச்சு. ஏழை ஜாதி படத்தில் மாதிரி அந்த அந்த கதை நடக்குது. எங்கள் குடும்பம் எங்கள் ஊருக்குள்ளே வந்து எந்த ஒரு சலுகையுமே கிடையாது. ஒரு மைனாரிட்டி சமுதாயத்தோட மோசமாக எங்களை பார்க்குறாங்க. மல்லபுரம் மேற்கு பகுதியில் எந்த ஒரு சலுகையுமே கிடையாது. பாத்ரூம் வசதி, கழிப்பறை, அரசாங்க உடைய கட்டடம் எதுவுமே கிடையாது. நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்துக்கோங்க. வந்து அரசாங்க உடைய கழிப்பறை வசதியோ க நான் ஒரு நிமிஷம் பொறுங்க, மேடையோ அரசாங்கம் சார்பாக எந்த ஒரு கட்டடமே மல்லபுரத்துக்கு மேற்கு பகுதியில் கிடையாது.
நாங்கள் மயிலாம்பாறை, கடமாக்குண்டு,
ஆ ம் ம்
ஐயனார்புரம், ஐயன் கோயில், அப்படியே கண்டமனூர் கண்டமனூர் அதில் வந்து வருசநாடு, அப்படியே சிங்கராசபுரம் நிறையா இருக்குது அங்கே.
ம் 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 கண்டமனூர் அப்படியே அங்கே நிறைய கிராமங்கள் அங்கிட்டு இருக்குது. ஆ வருஷநாடு அப்படியே. ஆ சரி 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 சரிங்க. ஆ இப்போ இந்த ரோடு எத்தனை வருஷமாக பராமரிக்காமல் இருக்காங்க?
அப்படியே அதே ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக.
அன்பார்ந்த நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் சரவணன் சக்கரவர்த்தி, Neethi devadhai சேனல்ல இருந்து. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, தேனி மாவட்டத்துலேருந்து மதுரைக்கு போகிற வழி ஃபுல்லாக சுற்றி பாருங்கள். ஓகே, பார்த்துட்டிங்களா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன சின்ன கிராமங்கள் இந்த பகுதியில் இருக்குது நிறையா. அதில் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த பைபாஸ் சாலை வழியாக வந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஆகும். அதே இந்த பாதையில் வந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்லேயே முடிஞ்சிடுது. ஆனால் அந்த முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் ஒரு நல்ல ரோடு, தரமான ரோடு கிடையாது. கிட்டத்தட்ட அந்த இருபது கிலோமீட்டரு தூரம் எந்த ரோடு, தார் ரோடு எதுவுமே வந்து சீராக கிடையாது. இதை நம்ம கிராம மக்கள்லாம் நம்மக்கிட்ட முறையிட்டு இருந்தாங்க. அதுக்காக இந்த வீடியோ பதிவை நம்ம போடுறோம். இதை உயர் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி இது சாலை சிறப்பாக அமைய நாம் Neethi devadhai சேனல் தொடர்ந்து முயற்சித்து வரும். இதற்கு ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்து இந்த பொதுமக்களுக்கு உறுதுணையாக நாம் இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.